இன்றைக்கி நான் செய்ய போகிறது மாங்காய் ஊருகாய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Bindoo's Kitchen. இப்போ மாங்காய் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ பொடியாக நறுக்குனா மாங்காய், அதுக்கு தேவையான உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் போட்டாச்சு. அப்புறம் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறம் நாம் தாளித்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சின்ன கடாய் ஒன்று வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும்.
தேங்காய் எண்ணெயில் செஞ்சேன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாம கீழே வச்சு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தூள் போட்டுக்கலாம். வறுத்து பொடிச்ச வெந்தயத்தூள். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மாங்காய் ஊறுகாய் அதில் போட்டுக்கலாம். அதில் ஊற்றி நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் ஊருகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.